இன்றைய அவசர உலகில் கிராமம் முதல் நகரம் வரை பாக்கெட் இட்லி மாவு விற்பனை கொடிகட்டி பறக்கிறது ஆனால் அதில் உடலுக்கு கேடு விளைவிக்கும் வேதிப்பொருட்கள் சேர்க்கப்படுவதாக சர்ச்சை எழுந்துள்ளது இதனால் ஏற்படும் பாதிப்புகள் என இதுகுறித்து மருத்துவர்கள் என்ன கூறுகிறார்கள் இதோ விரிவாக பார்ப்போம் பாரம்பரிய உணவான இட்லி தான் உலகின் உன்னதமான காலை உணவாக போற்றப்படுகிறது எண்ணெய் இன்றி நீராவியால் சமைப்பதால் குழந்தைகள் கர்ப்பிணிகள் நோயாளிகள் முதியோர் என அனைவருக்கும் ஏற்ற அருமையான உணவு அதனால்தான் அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு கூட முதல் திட உணவாக இட்லியை மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர் அரிசி உளுந்து வெந்தயம் ஆகியவற்றை ஊற வைத்து அரைக்கப்படும் மாவில் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் இரும்பு சத்து ஆகிய அத்தியாவசிய சத்துகள் நிறைந்துள்ளன இந்த இட்லியில் பார்த்தீங்கன்னா அரிசி அரிசியில் வந்து பெருமளவு கார்போஹைட்ரேட் இருக்குது அது கூட வந்து உளுத்தம் பருப்பு யூஸ் பண்ணுறாங்க ஸோ அந்த பருப்பில் பெருமளவு புரோட்டீன் புரத சத்து இருக்குது இது ரெண்டுமே ஒரு சரியான வீதத்தில் இருக்கிறதுனால எளிதாக ஜீரணம் பண்ணி ஒரு ஒருத்தரோட குடலில் வந்து இப்போதான் ஆரம்பத்தில் ஜீரணம் பண்ணுறது தயாராகும் நிலையிலேயே கூட அதனால் ஜீரணம் பண்ணி அவருக்கு தேவையான சத்தை அதனால் கொடுக்க முடியுது அதனால் இது ஒரு ஐடியல் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குது வீட்டில் உடனடியாக எளிதில் சமைத்து சாப்பிடக்கூடிய உணவில் இட்லிக்கே முதலிடம் இதனால் இல்லத்தரசிகளின் பேராதரவு காரணமாக கிராமம் முதல் நகரம் வரை பாக்கெட் மாவு விற்பனை படுஜோராக நடைபெறுகிறது இன்றைய அவசர உலகில் பெரும்பாலான குடும்பத் தலைவிகள் வேலைக்கு செல்வதால் இன்ஸ்டன்ட் இட்லி மாவில் உள்ள ஆபத்தை உணராமல் அவசரத்திற்கு பாக்கெட் மாவு வாங்கி பயன்படுத்துகின்றனர் இப்படி விலை கொடுத்து வாங்கும் இட்லி மாவுடன் பக்க விளைவுகளையும் அவர்கள் சேர்த்தே வாங்கி வருகின்றனர் மாவு சந்தைக்கு வந்து பல நாட்கள் வரை வைத்து விற்கப்படுவதால் அது புளித்து போகாமல் இருக்க கால்சியம் சிலிகேட் எனும் ஆபத்தான ரசாயன பொருள் சேர்க்கப்படுகிறது இதனால் குடல் பிரச்சனை வயிற்று வலி ஜீரண கோளாறு வயிற்றுப்போக்கு போக்கு போன்ற பல உபாதைகள் ஏற்படுகின்றன கடைகளில் வாங்கினா என்னாகுனா ஜீரண கோளாறு அதிகமாக ஜீர்ணமாகறதில்ல அப்புறம் என்னென்னா வயிற்று வலி வருது ஒவ்வொரு நேரம் சேராமல் லூஸ் மோஷன் ஆகுது வீட்டிலேன்னா அது சுத்தமாக நம்ம பயன்படுத்துகிறனால அதை பற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கோ அது நல்லா குழந்தைகள் நல்லா தூங்குதுங்க நல்லா சாப்பிடவும் செய்கிறாங்க அது கடைகளில் வாங்கினா சீக்கிரம் பொழிச்சிருது குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வழி என்னன்னு தெரியாது நாங்கள் பெரியவங்களுக்குன்னா இப்போ சொல்லிடுவோம் வயிறு வலிக்குது அதுன்னு குழந்தைங்களுக்கு தெரியறதில்ல அது கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து பிரச்சனை ஆகுதுங்க தாய்மார்கள் வீட்டில் மாவு அரைத்தாலும் அதனை ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்திற்கு வைத்து இஷ்டம் போல் பயன்படுத்துகின்றனர் இதனால் மாவு இயல்பான நொதித்தலுக்கு முரணாக வேதியியல் விளையாற்றுகிறது இதனால் குடலுக்கு நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களின் உற்பத்தி தடைப்பட்டு தீமை தரும் பாக்டீரியாக்கள் உற்பத்தியாகின்றன இட்லியின் இயல்பான நன்மைகளை அப்படியே பெற வேண்டுமானால் வீட்டு மாவை ஓரிரு நாட்கள் மட்டும் பிரிட்ஜில் வைத்து பயன்படுத்த வேண்டும் பாக்கெட் மாவை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்பதே மருத்துவர்களின் ஆலோசனையாக உள்ளது உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பில்லைக்கான கிளிக் பண்ணுங்க